வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரம் ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டு. ஆமாங்க, மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காவை டெரஸ் கார்டன் போய் எடுத்துகிட்டு வரலாம். மோர் குழம்புக்கான வெண்டைக்காயை டெரஸ் கார்டன்லேருந்து பறிச்சிக்கலாங்க. நமக்கு தினமும் ஒரு 6 வெண்டைக்காய் குழம்புக்கு தேவையான கிடச்சிதுங்க. வெண்டைக்காயெல்லாம் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் விட்டோம்னா முத்திடுதுங்க. நேற்றுக்கு ஒரு 6 கிடச்சிதுங்க. அதையும் சேர்த்து இன்றைக்கி குழம்பு வைக்கலாம். இந்த வெயிலில் மதிய லஞ்சுக்கு நல்லா மோர் குழம்பு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் வெண்டைக்காய் போட்டு வச்சோம்னா சொல்லவே வேணாங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் நல்லா பிஞ்சுங்க. நிறைய வந்திருக்குங்க, தெரியுதுங்களா? இந்த வெண்டைக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காயை அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப பிஞ்சாக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் எல்லாத்தையும் பறிச்சிடலாங்க. இன்றைக்கி ஒரு 5 வெண்டைக்காய் கிடச்சா போதுங்க. ஏன்னா நேற்றுக்கு ஒரு 6 இருக்குங்க. சேர்த்து குழம்பு வைக்கலாம். எடுத்துட்டேங்க. பொதுவாக தோட்டத்து வெண்டைக்காய்ன்றனால இதை அப்படியே சாப்பிட்லாங்க, பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அப்படியே கீறிட்டு லேசாக உப்பு தூவிட்டு மிளகாத்தூள் தூவிட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது பறிச்சிடலாம். நம்ம கார்டனில் பார்த்தோம்னா வெண்டைக்காய் வந்து ஒரு 6 தொட்டியில் இருக்குங்க. நிறைய பிஞ்சு விட்டுருக்குங்க. பாருங்கள், குடமிளகா பார்க்கலாம். குடமிளகா எப்படி ஒரு 5 தொட்டில் இருக்குங்க. நிறைய குடமிளகா எடுக்குதுங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தெரியுது? தெரியுது பாருங்களேன். நிறைய குடமிளகா இருக்குங்க. நல்லா இருக்குங்க. இதை வச்சு குடமிளகா ரெசிபி பண்ணலாம். ஓகேவா? ஓகேங்க. அதே மாதிரி குடமிளகா ரொம்ப பழுத்துதுன்னா அணில் சாப்பிட்றதுங்க. அணிலோ இல்லை பறவைகளோ தெரிலங்க. இன்றைக்கி ஒரு குடமிளகா காலி. ஓகே, அடுத்து வெண்டைக்காய் பாருங்களேன். நிறைய வெண்டைக்காய் பிஞ்சு எடுத்துருக்குது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வெண்டைக்காய் நல்லா எடுக்குதுங்க. பிஞ்சு நிறைய பிடிக்குதுங்க. பாருங்கள், ஒரு செடியில் எத்தனை பிஞ்சு எடுத்துருக்குன்னு தெரியுதுங்களா? ஓகேங்க. இனி நம்ம தோட்டத்தில் வர காய்கறிகள் வச்சு நிறைய வீடியோ வருங்க. வெண்டைக்காய் நல்லா பிஞ்சு எடுத்துருக்குங்க, தெரியுதுங்களா? குடமிளகாய் வந்து ஒரு 6 தொட்டியில் இருக்குங்க.
பூ நல்லா எடுக்குதுங்க. நிறைய பூ எடுத்து காய் எடுக்குதுங்க. ஆனால் எனக்கு இந்த முறை தான் எடுத்துருக்குங்க. எத்தனையோ முறை ட்ரை பண்ணுங்க, ஆனால் இந்த முறை தான் நிறைய காய் எடுத்துருக்கு. கத்திரிக்காய் பாருங்களேன். கத்திரிக்காய் ஒரு 6 தொட்டியில் இருக்குங்க. மேலேயே இருக்குதுங்க. எல்லா வகை கத்திரிக்காய் இருக்குங்க. பச்சை கத்திரி, நீட்டை கத்திரி, அப்புறம் வெள்ளை கத்திரி, அப்புறம் பிங்க்கு. நம்ம தோட்டத்தின் புதிய வரவு. ஆமாங்க, பஜ்ஜி மிளகா எடுத்துருக்குங்க. தெரியுதுங்களா? ஒரு செடியில் எத்தனை பஜ்ஜி மிளகா? ஓகே, இதே மாதிரி 6 தொட்டில் இருக்குங்க. நல்லா நீட் நீட்டமாக இருக்குங்க. நல்ல காரங்க. கூடிய விரைவில் இந்த பஜ்ஜி மிளகா வச்சு ரெசிபி நிறைய கொடுக்குறேங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்தில் டெரஸ் கார்டனில் வெண்டைக்காய் பறிக்க வந்தோம். இப்போ ஒரு சின்ன அப்டேட்டுங்க. எல்லாத்தையும் மொத்தமாக காமிக்க முடியாட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம சமையல் செய்யணும் இல்லையா, வெண்டைக்காய் வச்சு மோர் குழம்பு செய்ய போகிறோங்க. அதனால் அப்பப்போ பார்த்துக்கலாங்க. பாருங்கள், பஜ்ஜி மிளகா பாருங்களேன், நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த வருஷம் தாங்க பஜ்ஜி மிளகா, குடை மிளகா எடுத்துருக்கு. பாருங்கள், பாவக்காய் பாருங்களேன், பெரிய பாவக்காய், குட்டி பாவக்காய் இருக்குது, அப்புறம் நடுத்தரமாக இருக்குமே அந்த பாவக்காய். இது வந்து மொச்சக்காய் தெரியுதுங்களா? இப்போ தான் பூ எடுத்து பிஞ்சு எடுக்குதுங்க. பாவக்காய் வந்து நிறைய பிடிச்சிருக்குங்க. ஓகேங்க, நம்ம டெரஸ் கார்டனில் பசுமையாக இருக்கிறனால எல்லா பேர்ட்ஸும் வந்துடுதுங்க. காம்பரை பார்த்தீங்கன்னா ஒரே நாதஸ்வர கச்சேரி தாங்க. நல்லா ஒரே தென்றல் காற்று, அந்த பறவைகள் ஓசை சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பச்சை மிளகாங்க, நிறைய பச்சை மிளகா இருக்குங்க. காய் நிறைய பிடிச்சிருக்குங்க. அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு 7-8 தொட்டில் இருக்குங்க. இந்த முறை ஏன்னோ தெரில, மிளகாய் சீசனுன்னு தெரிலங்க. எல்லா வகை மிளகா எடுக்குதுங்க. தெரியுதுங்களா? பச்சை மிளகா தெரியுதுங்களா? இது நல்லா காரமாக இருக்குங்க. ஒரு 4 மிளகா போட்டால் போதுங்க. நல்லா வாசனையாக காரமாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க, நேரமாயிடுச்சு. இனி கீழே போயிட்டு மோர் குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம். மேலேருந்து கொண்டு வந்த வெண்டைக்காய் கட் பண்ணிட்டேங்க. வெண்டைக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எடுத்துருக்குங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 8 பச்சை மிளகா போட போகிறேங்க. வெங்காயம் 2, காஞ்ச மிளகா ஒரு 6. கடை காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிட்டேங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் இது 3 சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன். இது பொரியட்டும். பொரிஞ்சிருச்சுங்க. இனி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம்.
கீரையோ காய்கறியோ நம்ம பறிச்சுட்டு வந்து உடனே சமைச்சோம்னா அது தனி டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இது நல்லா வதங்கிட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா நம்ம கார்டன் பச்சை மிளகாங்க, நல்ல வாசனையாக இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? வெண்டைக்காய் வதக்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா அரைக்கணுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசிங்க. அதே மாதிரி துவரம்பருப்பு வந்து 2 டீஸ்பூன், ரெண்டையும் சேர்த்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ அதை ஊறிடுச்சுங்க, எடுத்து அரைக்கலாம். பாருங்கள், நம்ம அரிசியும் பருப்பு ஊறிடுச்சுங்க, தெரியுதுங்களா? இந்தளவு ஊறணுங்க. இது கூட வேறு என்ன சேர்த்து அரைக்க போகிறோன்னு பார்க்கலாம். 3 சில்லு அளவுக்கு தேங்காய், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 4, சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு, அப்புறம் பச்சை மிளகாய் 2. இது தனியாக அரைச்சிக்க போகிறாங்க. ஜாரில் தேங்காய் போட்டுக்கலாங்க. அது கூடயே சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு துண்டு, பாதி அரைச்சங்க. இப்படி அரைச்சிட்டு அப்புறம் பருப்பு போடுங்க. இப்போ பருப்பு போட்டுக்கலாம். பருப்பும் அரிசியும் போட்டுட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து அரைங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கணுங்க, நைஸாக இருக்கணுங்க, இந்த அளவு இருக்கணுங்க. வெண்டைக்காய் நல்லா வதக்கிடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கலந்து விடுங்க. உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் மோர் குழம்ப ஒரு முறை இப்படி வச்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ இந்த குழம்புல இருக்கிற பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால் ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இது கொதிக்கட்டுங்க. இது கொதிக்கட்டுங்க. நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. பச்சை வாசனை போயிடுச்சுங்க. வெண்டைக்காய் வந்துருச்சுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மோரை சேர்த்துக்கலாம். நான் செய்கிறது கிராமத்து ஸ்டைல் மோர் குழம்புங்க. வில்லேஜில் இப்படி தான் மோர் குழம்பு வைப்பாங்க. அதே முறையில் செய்கிறேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நல்லா கிண்டி விடுங்க. எப்போவுமே மோர் குழம்பு வைக்கும்போது தயிர் சேர்க்குறதுக்கு முன்னால் குழம்பு கொதிக்கலாங்க. தயிர் சேர்த்துட்டா கொதிக்கூடாதுங்க. நுர கட்டினா போதுங்க. இதை கொஞ்சம் கிண்டி விடலாம். இது அப்படியே மூடி வைக்கலாங்க. மோர் குழம்புக்கு நுர கட்டி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணுங்க. குழம்பு ரொம்ப கொதிச்சதுன்னா தயிர் வந்து திரிஞ்சு போயிருங்க, திரி திரியாயிருங்க. சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. இப்போ பாருங்கள், வாசனை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனை, கம கமன் வாசனைங்க. சொல்ல மறந்துட்டேங்க, மோர் குழம்பு தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெய் தாளிங்க, நல்ல வாசனை வருங்க. நம்ம மோர்க்குழம்பு நல்ல வாசனையாக மணக்க மணக்க கம கமன் ரெடியாக இருக்குங்க. நல்ல சூடான சாதம் போட்டு மோர்க்குழம்பு ஊற்றி அப்படியே ஒரு கிழங்கு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா வறுவல் ஒன்று வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்ல சூப்பரான சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.